அடுத்து நான்காவது வரியில் இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்தியது அருட்பெரும் ஜோதி என்று அருளியிருக்கின்றார். இந்த உலகம் பஞ்சபூதங்களினால் ஆனது. பஞ்சபூத பொருள்களால் இந்த உலகம் ஆக்கப்பட்டது. அதாவது மண், தண்ணீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற இந்த பஞ்சபூதங்கள். அதே நேரத்தில் சூட்சம பஞ்சபூதங்களாகவும் இந்த ஐந்தும் இருக்கின்றன. அதுபோல் இந்த பஞ்சபூதங்களை கடந்தும் மற்ற பரநிலை பொருள்களாகவும் இறைவனோட படைப்பு அமைந்திருக்கின்றது. இப்படி அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் என்று குறிப்பிடுவார் திருமூலர். இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் இறைவன் வந்து இந்த உலகை அண்ட சராசரங்களை எல்லாம் படைத்திருக்கின்றார். அதிலே உயர்ந்த நிலை பொருளாக இருக்கின்றது எது என்றால் அருட்பெரும் ஜோதி என்ற ஒளி பொருள். பொதுவாகவே பொருளை ஐந்து விதமாக பிரிக்கலாம். கட்டிப்பொருள், நீர்ப்பொருள், வாய்வு பொருள், ஒளிப்பொருள், நுண்பொருள் அப்படி என்று நாம் பிரித்து எண்ணிக்கொள்ளலாம். இப்படி நுண்பொருள்கள் நம்மளுடைய அகத்தில் பொருந்தியும் பொருந்தாகமும் அமைத்திருக்கின்றது அருட்பெரும் ஜோதி என்று நமக்கு தகவல் கொடுக்கின்றார். அகமர பொருந்தியது அருட்பெரும் ஜோதி. இந்த பொருள் நம்மிடத்தில் பொருந்தினால் நிச்சயமாக நாம் மெய்ப்பொருளாக ஆகிவிட முடியும். வள்ளலார் மெய்ப்பொருளாக ஆகிவிட்டார். அதனால்தான் அவருக்கு என்றும் மரணமில்லாத வாழ்வு அவர் பெற்றிருக்கின்றார். ஆக நாம் அந்த பொருளை பெறுவதற்கு அருட்பெரும் ஜோதி மெய்ப்பொருளாக விளங்குகின்றதை ஏற்று அதன்பால் நாம் அன்பு கொண்டு பூஜை செய்ய வேண்டும். மனசிகமாக செய்கின்ற பூஜையே மிக்க பலனை தரும் என்பதும் கருத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் என்பார் வள்ளல் பெருமான். ஆக நாம் இப்பொழுது இகநிலை பொருளாக, இகநிலை பொருள் அனித்திய பொருளாக, காலத்துக்கு மாற்றப்படுகின்ற பொருளாக நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். பரநிலைகளிலேயே ஒரு சில பரநிலைகள் என்றும் நிலைத்து இருப்பது இல்லை.
அதில் ஒன்றே ஒன்று அருட்பெரும் ஜோதிதான் என்றும் நிலையான பொருளாக விளங்க விளங்கியிருக்கின்றது, விளங்கப் போகின்றது. ஆக இதை உணர்ந்து அந்த பொருள் நம் நம்மிடத்தில் பொருந்தி நாமும் அருட்பெரும் ஜோதி மயமாக திகழ வேண்டும் என்பதை நாம் இந்த பாடல்கள் வழி புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குறளில் கூட பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் அருளானாம் மானா பிறப்பு என்பார் திருவள்ளுவர். நாம் பொய்ப்பொருளையே நம்பி தேடு தேடி முற்படுகின்றோம். அதனால் நமக்கு மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுத்துக்கொண்டே வருகின்றோம் என்பது அந்த குறளின் பொருள். வள்ளல் பெருமான் கூட அருளறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார் என புகன்றமை சிவமே என்று இந்த அகவலிலே வேறொரு இடத்தில் குறிப்பிடுகின்றார். ஆக இந்த பொருளிலே எது சிறந்த பொருள் என்பதை நாம் சிந்தித்து அறிந்து கொள்ள வேண்டும். கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீ கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகிற் இதுவரையும் உண்மை அறிந்தது அறிந்திலை மிண்டதனால் என் இனி நீ சமரச சன்மார்க்க மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்து, மெய்ப்பொருளை நன்கு உணர்ந்துன்னு சொல்றாரு. என்தகு சிற்றம்பலத்தை எந்தை அருளடைமேன் இரவா வரம் பெறலாம் என்புருளாமே. ஸோ இதுல இருந்து என்ன நமக்கு தெரிகின்றதுனால், மெய்ப்பொருளை நன்கு உணர வேண்டும். பொருளெல்லாம் பொருள் அல்ல, எது மெய்ப்பொருள் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அறிவுதான் மெய்ப்பொருளை நமக்கு காட்டித்தரும். அதனால்தான் எப்பொருள் யாருவார் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்வார் திருவள்ளுவர். திருவள்ளுவருக்கு கிடைத்த அறிவு பத்தறிவு. அந்த பத்தறிவை கொண்டு அவர்கள் பெற்ற பொருள் பராபர என்ற பொருளை தான் அவர்களெல்லாம் பெற்றார்கள், அது மயமாக ஆனார்கள். ஆனால் வள்ளல் பெருமானோ அந்த பொருளையும் கடந்து இன்னொரு மெய்ப்பொருள் என்று உணர்ந்து விட்டார். அந்த பொருள் மயமாகவே ஆகிவிட்டார். அந்த பொருளை அடைய வேண்டும் என்றால், தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் வந்து அருளை முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அருளறியார் தமையறியார் எம்மையும் பொருளறியார். வள்ளல் பெருமான் என்ன பொருளாக திகழ்கின்றார், என்ன பொருள் மயமாகி ஆகி இருக்கின்றார் என்பதை அறிந்து கொள்வதற்கு பத்தறிவோ ஆறு அறிவோ போதாது. பனிரெண்டு அறிவு நமக்கு அமைய வேண்டும். அந்த பனிரெண்டு அறிவு நமக்கு தூண்ட வேண்டும். அந்த பனிரெண்டாவது அறிவை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆறாம் திருமுறைதான் அதற்கு சிறந்த நூல் என நான் உறுதியாக சொல்வேன். வேற எந்த வேதங்களிலும் பனிரெண்டாவது அறிவின் கருத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள இயலாது.
நிலைகளால் Arutperumjothi ஆண்டவர் வேறுபட்டவர். குணத்தால் Arutperumjothi வேறுபட்டவர். பொருளால் Arutperumjothi வேறுபட்டவர். ஆற்றலால் Arutperumjothi வேறுபட்டவர். அனுபவத்தால் Arutperumjothi வேறுபட்டவர். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். எனவே நாம் உண்மையான மெய்ப்பொருளாக ஆக வேண்டும் என்றால், என்றும் அழியாத மெய்ப்பொருளாக நாம் திகழ வேண்டும் என்றால், ஜீவகாருண்ய வெளியில் வழியில் அருட்பெரும் ஜோதியின் அருளை பெறுவதை தவிர்த்து நமக்கு வேறு வழி இல்லை என்று கண்டிப்பாக உறுதியாக உண்மையாக வள்ளல் பெருமான் நமக்கு எடுத்துரைக்கின்றார். இதனை கேட்டு நாம் உண்மையான பொருளாக ஆகுவதற்கு இறைவன் பால் அன்பையும் உயிர்கள் பால் இரக்கத்தையும் பூஜையாக எண்ணி செய்தால் நிச்சயமாக அருளின் துணை கொண்டு அகத்துக்குள் பொருந்தி இராத அந்த பொருள் நம் அகத்துக்குள் மட்டும் பொருந்து பொருந்துவது மட்டுமல்ல, புறத்திலும் அகப்புறத்திலும் புறப்புறத்திலும் பொருந்தி எல்லாம் மெய்ப்பொருளாக நாம் திகழ முடியும். அதன் விளைவாக மரணமில்லா பெருவாழ்வை நாம் பெற இயலும் என்பதை இந்த அகவல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நாம் அனைவரும் வாழ்த்துவோமாக. வாழ்க வாழ்க Arutperumjothi, வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.